வணக்கம் பாலமுருகன். நாளைக்கு பதினெட்டாம் தேதி, அதாவது கோயம்புத்தூர்ல இந்த நாம் டம்ளர் பாய்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க எல்லாத்துக்குமே சேர்ந்து பயங்கரமான கொண்டாட்டமான திருநாள். ஆனா அதுக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய பேர் எதுன்னு கேட்டீங்கன்னா, என்ன சொல்றது, மாவீரர் துயரமான சம்பவம், படுகொலை, என்னென்னமோ வந்துகிட்டு வார்த்தையெல்லாம் சொல்லி அதுக்கு ஒரு பூ புனை பூச்சி பூசி பயங்கரமா நாளைக்கு வந்து கொண்டாட்டம் பண்ணக்கூடிய வேலையை செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல டார்கெட் ஐம்பது லட்சம், கீழே எவ்வளவு லட்சம் வந்துச்சு அப்படின்னு தெரியல. இன்னைக்கு காலையில இந்த சாட்டை மாமா பையன் வந்துகிட்டு ஒரு போட்டோலாம் போட்டிருக்கான். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அப்படியே வாக்கிங் போறாங்களாம், நடைப்பயிற்சி. அதாவது முந்தானேத்திக்கு முதலமைச்சர் ஊட்டியில நடைப்பயிற்சி போனாரு, அதை மக்கள் வரவேற்றாங்க. இவங்களும் அதுக்கு இணையான கற்பனை இருக்கு பார்த்தீங்களா, கொடூரமான அந்த கற்பனை. ஒரு மனிதனுக்கு ஆக்கர் அடிக்கிறது, ஆப்படிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் அதிபர் அப்படிங்கிற கற்பனை தான். அந்த கற்பனையில மிகப்பெரிய அளவிற்கு வாக்கிங் போறது என்ன என்ன இன்னும் என்னென்ன ஜாலியா இருக்க வேண்டியிருக்கோ எல்லா விஷயத்துக்கும் இன்னைக்கு கொண்டாட்டமா இருக்காங்க. நாளைக்கு சாயந்தரம் தான் தமிழக வரலாற்றுல மிகப்பெரிய மாற்றங்களை உருவாகக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி இந்த ஜாம்பிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பைத்தியங்கள் எல்லாம் இப்ப இருந்தே அளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில்லற பணம் எனக்கு கொடு, எனக்கு திரள் நிதி கொடு அப்படின்னு சொல்லி இவன் வீடியோ போட்டான்னா, நாம பணம் கொடுக்காத, ஏன்னா அவன் உன்னைய ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி நாம போட்டோம்னா, இந்த மண்டையில மூளை மட்டுமே இல்லாத சுத்தமா எம்டி பிளேஸா இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த சுத்தமா என்ன சொல்ற ஜாம்பி வெறி ஏறி போயிருக்கு பாத்தீங்களா. இந்த குரூப் எல்லாம் கிளம்பி வந்து நல்லா பதிவு போடுறாங்க, நல்லா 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 பதிவு போடுறாங்க. அந்த பதிவுல அத்தனையிலுமே என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன்பது பேரும் உள்ள போய் உட்காந்துருக்காங்க பாத்தீங்கல்ல, பொள்ளாச்சி வழக்குல சிக்கி சீரழிஞ்சு போய் கிடக்குறாங்க பாத்தீங்கல்ல, அவங்களெல்லாம் நம்ம என்ன கேட்டகரியில வைப்போம்? ஒன்னா நம்பர் காட்டு முராண்டி கும்பல் தான் சொல்லுவான். அவங்க செயல்ல என்னென்ன வேலையை செஞ்சாங்களோ அதை இவனுங்க பதிவுல எழுதிட்டு இருக்கானுங்க. பாதி பேர் செயல்ல செஞ்சு பாதி பேர் என்ன சொல்றது, ஏற்கனவே அதற்கான வரலாறுலாம் நம்மகிட்ட இருக்கு. ஏன் இவருடைய பாலியல் வழக்குல சிக்கி சீரழிஞ்சு போய் ரெண்டு நாள் இவன் வந்துகிட்டு என்ன சொல்றது, எங்க போய் பங்கர்ல ஒளிஞ்சான்னு தெரியல, போய் ஒளிஞ்சுக்கிட்டு வீராதி வீரன் மாதிரி மெதுவா வெளியில வந்து தலையை காட்டி, சரி இதுக்கு மேல நான் போல நம்மளை கழுவி ஊத்திக்குவாங்கன்னு சொல்லி மானே தேனே பொன்மானேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறிக்கையை வெளியே விட்டாப்படி. இவனுக்கு அடுத்த நாள் வந்திருக்கக்கூடிய அறிக்கை எதுன்னு பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் வகுப்புல மாணவர்கள்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க, பன்னெண்டாம் வகுப்புல மாணவர்கள்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க, கல்வி சோலை எல்லா இடத்துல நீரோடை பாய் பாயின்னு பாயின்னு சொல்லிட்டு இவன் ஒரு அறிக்கை விடுறான். உங்களுக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா? பள்ளிக்கூடத்துக்கு போங்கன்னு சொல்லக்கூடியது உங்க வாயா? உன் வாய் என்ன சொல்லுச்சு?
இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த ஜாம்பிஸ் எல்லாமே பணம் கொடுக்காத அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மேல போட்டு பராண்டு பராண்டுன்னு பெராண்டி பெண்களின் மீது இவர்களுடைய பார்வையும் வக்கரமும் எந்த அளவுக்கு தரம் கெட்டு போய் கீழே இருக்குங்கிறதுக்கு இவனுங்க போடக்கூடிய பதிவு ஒரு உதாரணம். நாம என்ன சொல்றோம், உனக்கு பணம் கொடுக்க கூடாது, ஏன்னா வாங்கின பணத்தை நீ செலவு பண்ணிட்டு கணக்கு காட்ட மாட்டேங்கிற, சீட்டிங் வேலை நீ நிறைய பண்ற, யாருக்கிட்ட இருந்து நீ பணம் வாங்குற, பப்ளிக் கிட்ட தானே பணம் வாங்குற, கையை கட்டி வாயை பொத்தி நமது வார்த்தையும் பொத்திக்கிட்டு தானே நீ ஒரு எனக்கு பணம் கொடு சில்லறை கொடுன்னு சொல்லி நான் ஒரு நிகழ்ச்சி நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி நீ பணம் கேட்கிற இல்ல. அது வரைக்கும் எல்லாருமே போடக்கூடிய ஜனநாயக நாட்டுல வந்துகிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா பணம் இல்லாமல் எப்படி நடத்துவாங்க அப்படி இப்படி நம்ம வாயாக்கிறோம்ல, அதை யாராவது குற்றம் சொல்றோமா? அனைவருமே அனைத்து நிகழ்ச்சிக்குமே பணம் கொடுப்பது வந்து ஒரு மரபு. ஏன் நாங்களும் தான் திராவிடர் கழகத்துல வந்து நிகழ்ச்சி நடத்துறோம். அந்த நிகழ்ச்சி நடத்தி முடிச்சதுக்கு பிறகு அங்க என்ன நடக்கும்? வரவு செலவு கணக்கு ஒப்படைத்தல் அப்படின்னு ஒண்ணு இந்த தமிழ்நாட்டுல முதல் முதல்ல இங்க அறிமுகப்படுத்தி வச்சது திராவிடர் கழகம் தான். அதன் பிறகுதான் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்கீங்க கேட்டீங்கன்னா, இந்த வரவு செலவு கணக்குகளை வெள்ளை அறிக்கை மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சி முடிச்சதையுமே அறிவிப்பாங்க. தலைமை தலைமை கிட்ட வந்து ஒப்படைப்பாங்க. ஒரு லட்ச ரூபா வரவு பண்ணுச்சா எழுபதாயிரம் இதா இருக்கா, மிச்சம் முப்பதாயிரம் இருக்கா, அந்த முப்பதாயிரத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்லி தலைமையிட கொடுப்பாங்க. இந்த மரபு என்றைக்காவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியில ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கா? இதுதான் நம்ம முக்கியமா கேட்கக்கூடிய வேலை. அதுக்கு கேட்கிறான் ஒருத்தன், அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல பேச முடியாது. அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்கள் வீட்டில் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் இருக்கிறாங்களாங்கிறது தெரியாது. ஏன்னா இவனுக்கு நேரடியா வானத்துல இருந்து கீழே இறங்கி வந்து பெண்கள் உலகத்தையே பார்க்காத காம கொடூர ஜாம்பிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால மட்டும்தான் இந்த அளவுக்கு பதிவு போட முடியும். ஆனா இவன் பேசுவான் அப்படியே வக்கன வக்கன கூந்தலா பேசுவான். ஆஹ் பெண்களை மதிக்காத இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் அப்படி இப்படின்னு ஆள் மாத்தி ஆள் வீடியோ போடுறாங்க. மஞ்ச பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு புகழ் பட்டிருக்கான். இந்த தமிழ்நாட்டுல பொள்ளாச்சின்னு சொன்னா எப்படி புகழாயிருக்கு, கேடுகட்ட புகழ் இங்க வந்திருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரி இந்த மஞ்ச பொடிங்கிறதுக்கு ஒரு புகழ் இங்க இருக்கு. அந்த அளவுக்கு இவனுடைய யோக்கியதையை வச்சுக்கிட்டு நம்ம மேல பாயறதுக்கு இவனுக்கு வந்து வரி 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 வரியா எழுதுறாங்கய்யா. கெட்ட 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 வார்த்தைகள். இவனுங்களை மாதிரி கேடு கெட்ட வார்த்தைகளை இங்க நூறு ஆண்டுகளா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாசானத்தில் புழுத்த புழுன்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சொல்லுவாரு. இவன் என்னடானா திராவிடர் கழகத்திலேயே கருப்பு சட்டையை போட்டுக்குவானா, நீ யாரான்னு கேட்டா நான் தீக்கா, தீ தீனா திராவிடம், காணா கம்யூனிஸ்ட், என் ரத்தத்திலே கருப்பும் சிவப்பும் ஊர்ந்து இருந்த நல்ல வாய் பேசுறதுல அப்ப சோறு தானே தின்ன அப்படின்னு கேட்பாங்கல்ல.
உலகமே கேட்கிறது. நம்ம கேட்டாதான் இவங்களுக்கு குத்துது குடையுதுன்னு சொல்லி வந்துருவாங்க. குறைந்தபட்சம் அறிவை கொண்டு யோசிக்க வேண்டியது இருக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுங்கிறது வந்து அனைத்து மனிதர்களுக்கும் மனித தன்மை இருக்கக்கூடிய அனைவருக்கும் உண்டது. ஆனா அந்த ஜாம்பிஸ் முண்டங்களா இருக்காங்க தெரியுங்களா? முண்டம்னா என்ன சொல்றது? முண்டம்ங்கிறது என்னது? தலை, தலை அற்ற பகுதி. தலையில என்ன இருக்குது? மூளை இருக்கு. அந்த மூளை தான் சிந்திக்கக்கூடிய வலிமையை பெற்றிருக்கு. அப்படிங்கிறதுக்கான அடையாளத்துக்கு தான் தலை இல்லாத முண்டங்கள் தான் என்ன பண்ணும்? சிந்திக்காதுன்னு. அந்த மாதிரி வெறி ஏறிய ஜாம்பிஸ் கூட்டம் உட்காந்து ரைட் ஹேண்டு மற்றும் லெப்ட் ஹேண்ட்ல எழுது எழுதுன்னு எழுதுறாங்க கெட்ட வார்த்தையா. இதைத்தான் இந்த சைமன் செபஸ்டி இந்த பதினைந்து ஆண்டுகளாக இளைஞர் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான் அப்படிங்கிறதா விஷயம். நம்ம ஒரு ஒரு விஷயத்தை சொல்றோமா, நீ எதுக்கு நீ நீ வந்து காசு கேட்கறியா, காசு கேட்டதுக்கு நான் கணக்கு கொடுத்துட்டேன்னா இத்தனாம் தேதி நாங்க கணக்கு கொடுத்துருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு வக்கு இல்லை. ஒரு கோர்ட்ல ஏன் வரலன்னு சொன்னா கேட்டா அதற்கு முறையான பதில் சொல்றதுக்கு வக்கு இல்லை. வாய்தா வார வாய்தா வாங்குறதுக்கு வக்கு இருக்கு. இன்னைக்கு வந்துகிட்டு இவன் போறாயா காலையில கொஞ்சமாவது நம்ம போட்டோம்னா நம்மளை கழுவி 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 ஊத்துவாங்களே. அதுவும் எந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு யார பேசுறோம், அதுவும் பெரியாரை பேசுகின்றோம் அப்படிங்கிறது அந்த கொஞ்சம் கூட நெஞ்சில பயமே இல்லாம நீ வந்துகிட்டு இவ்வளவு தெனாவட்டா பேசுனா உனக்கு உரி கட்டி அடிப்பாங்களா மாட்டாங்களா? இதுதான் விஷயம். அதன் அடிப்படையில இவர் நாளைக்கு கூட்டுறாராம் கொடிசியால பயங்கரமான கும்பலை கூட்டி, ஏன் எட்டு கோடி பேர் அங்க வரப்போறாங்களா, அந்த கூட்டி உட்காந்துட்டு நீ என்ன பண்ண போற? ஆடல் பாடல் டான்ஸ் ஆட போற. நீ எதை வைத்து ஈழ பிச்சை வச்சு நீ நடத்திக்கிட்டு அந்த இறந்து போன உடல்களின் மீது நீ அரசியல் பண்ணிக்கிட்டு இங்க வந்துட்டு உனக்கு எவன் ஓட்டு போட போறான்? அதுதான் முக்கியமான விஷயம். நேற்றுக்கு நீயா நானால ஒரு ஒரு டிபேட்ஸ்ல வந்துகிட்டு அதிகபட்ச தோல்வியை தழுவியவர் அப்படிங்கிற லிஸ்ட்ல ஒருத்தர் பேசுறாரு. இந்த முறை நீங்க வந்துட்டு கேரளால வயநாடுல எவ்வளவு வாக்கு ராஜீவ்காந்தியோட எதிர்த்து வந்துகிட்டு நீங்க இப்ப ராஜீவ்காந்தியோட அந்த இதுல வந்து இவரு வேட்பாளர் நின்றுருக்காரு, எவ்வளவு வாக்குகள் வாங்குனீங்கன்னு கேட்கும் போது ஆயிரத்தி முன்னூத்தி சில்லற நாற்பத்தி ஒரு வாக்குகள் நான் வாங்கியிருக்கிறேன்னு சொல்ல அவர்கிட்ட கேட்கிறாரு. அவரு இது பேட்டி எடுக்கிறவர் கேட்கிறாரு, உங்க இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு போனீங்களான்னு. பிரச்சாரத்துக்கு போகல, எப்படி இந்த வாக்குகள் உங்களுக்கு விழுந்தன கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் தெரியாது. அந்த லட்சணத்துலதான் இந்த சைமன் செபஸ்டி கும்பல்களுக்கு விழுகக்கூடிய வாக்கு. சரிங்களா? எதுக்கு ஓட்டு போடுறோம், ஏன் ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற அடிப்படையே ஒண்ணும் தெரியாம வாக்கில் கலந்து கொள்ள வேண்டும். அதிமுகவுக்கு பிடிக்கல, திமுகவுக்கு பிடிக்கல, சரி ஒளிஞ்சு போகட்டும், இந்த ஓட்டு இங்கிட்டாவது போய் தொலையட்டும் சொல்லிட்டு மாற்று வாக்காக நோட்டாவுக்கு போடுது. அது உயிரற்ற ஜென்மங்கிற மாதிரி ஏதோ இது உயிருள்ள நடைப்பணம் போல இருக்குன்னு சொல்லி குத்தக்கூடிய வாக்கு தான் இந்த நாம் தமிழருக்கு போடக்கூடிய வாக்கு. டெபாசிட் வாங்குவதற்கு யோக்கியதை இல்லை பதினைந்து ஆண்டு காலமாக. ஆனா விளம்பரத்துக்கு மட்டும் எங்கேயுமே இவனுங்களுக்கு பஞ்சமே இல்லை. அப்படியே இப்பயே வந்து மீடியாக்கள் லைட்டா ஊது ஊதுன்னு நல்ல என்னது புகையிற பானையில ஊதி ஊதி தள்ளுற மாதிரிக்கு நாளைக்கு வந்துட்டு மிக இருநூத்தி முப்பத்தி நான்கு பேரையும் அறிவிக்க போகிறார். அது நூத்தி நூத்தி பன்னிரெண்டு பேர் ஆண்கள் பெண்கள். ஆண்களுக்கு பெண்களுக்கு இவர் சமத்துவத்தை அள்ளி வழங்குறாரு பாருங்க. எப்படி அள்ளி போன தடவை வழங்குனாருங்கிறதா பார்த்தோம்ல. எப்படி லேடிஸ் கேண்டிடேட் எல்லாம் கரெக்டா வந்து ஆப்டா ஏடிஎம்கேக்கு ஜெயிக்கிற மாதிரி இங்க டம்மி வேட்பாளர் போட்டு பேமெண்ட் வாங்குற விஷயத்துல தான் சந்தி சிரிச்சுச்சுல. அது இதெல்லாம் அவனுங்களுக்கு தெரியாது. குறைந்த பட்சம் ஒருத்தையும் போடுறான். இப்போ சரக்குக்கு சாராய கடைக்கு செலவு பண்றோம், சினிமாவுக்கு செலவு பண்றோம், அந்த மாதிரி இவனுக்கு கொடுத்துட்டு போறோம். அப்போ இவனுடைய ரேஞ்ச் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இதுல இருந்து தெரியுது இல்ல. சாராய கடைக்கு போறதுக்கும் ஒரு நூறு ரூபாய் தண்டத்துக்கு போய் ஒரு சினிமா பார்த்துட்டு வர்றதுக்குமான ஒரு செலவு தான் இந்த நாம் தமிழர் மேல இங்க வச்சிருக்கக்கூடிய மரியாதை. இதை நாங்க சொல்லல, அவன் போ போட்டிருக்கக்கூடிய நம்ம இவங்க போட்டிருக்கக்கூடிய பதிவுல வந்திருக்கக்கூடிய விஷயம். அப்போ கொள்கை கோட்பாடு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு தெரியுங்களா? அதுதான் இங்க இருக்கக்கூடிய திராவிட வேர். இதை எந்த கொம்பனும் எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் அசைக்க முடியாது. அது வரைக்கும் இந்த மாதிரி அள்ளு செல்ற பட்சைகளுக்கு தெரியுமா, அதுக்கு நான் நாட்டை பிடிக்க போறேன், கூட்டை பிடிக்க போறேன், இந்த உலகத்தை திருப்பி வந்துகிட்டு என்ன சொல்ற தூக்கி நிப்பாட்ட போகிறேன். செந்தில் ஒரு படத்துல சொல்லுவா அப்படி இல்ல, மலையை தூக்கி நான் நிக்க நிப்பாட்ட போறேன்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருவானுங்க. கடைசியில வந்து அந்த கிரவுண்டுக்கு வந்து நின்றுட்டு ஓகே ரைட்டு நான் நிக்க போறேன்னு சொல்லிட்டு இப்படி நிப்பாட்டிட்டு என்னடா அப்படி நிப்பாட்டி நின்னுகிட்டு இருக்கேன்னு கேட்டா மலையை தூக்கி மேல என் மேல வைங்க அப்பதான் நான் தூக்க முடியும்னு. அந்த மாதிரி செந்தில் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில்லறத்தை என்ன சொல்றது சில்லறையிலும் சில்லறையா இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டின் பேச்சை கேட்டுக்கொண்டு ஒரு கும்பல் அலைகிறது என்றால் இவர்களை நாம் என்ன சொல்வது அப்படிங்கிறத தெரியல. அது வரைக்கும் உன் வீட்டுல இருக்கக்கூடிய காசை கொண்டுட்டு போய் கொட்டி அழுகிறேன்னா போய் அழு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், வேடிக்கை தான் பார்க்க முடியும்.
ஆரம்பிக்கலாங்களா?